வாவ், எவ்வளோ அழகான மரங்கள், எவ்வளோ அழகான மலையெல்லாம் இருக்குது. சூப்பரான கிணறு. நாம் இதில் தேங்காய் பறித்து நம்ம விற்க போகிறோம். ம் சுற்றி பாருங்கள் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பாருங்கள். அடேங்கப்பா, இவ்வளோ பெரிய கிணறா, எவ்வளோ அழகாக இருக்குது. சுற்றி எவ்வளோ மலையெல்லாம் இருக்குது. தென்னை மரம் ரொம்ப பெருசாக இருக்கே. ஸ்பைடர்மேன் அண்ணாச்சி, உங்கள் நூலை விட்டு அந்த மரத்தெல்லாம் சுற்றி பார்க்கலாம் வாங்க வாங்க. இதுக்குள்ளே விழுந்தா ஏ சிக்கவே முடியாது போல இருக்கே. எவ்வளோ பெருசாக இருக்குது, எவ்வளோ தண்ணி இருக்குது. அட அட அட, வாங்க போகலாம் வாங்க போகலாம். எல்லாம் சுற்றி பார்த்தது போதும், வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு நான் தான் நான் தான் பார்த்து போ பார்த்து போ. அச்சோ விழுந்துட்டேனே. ஆ வந்துட்டேன், நான் தான் ஃபஸ்ட்டே. நான் முதல்ல போவேன். நான் போயிட்டேன் போயிட்டேன் போயிட்டேன்.
அப்பா நான் எப்படியோ முதல்ல வந்துட்டேன். அடுத்ததாக spider -Man அண்ணாச்சி வராரு பாருங்க.
அடுத்து நம்ம spider -Man அண்ணாச்சி தான்.
சீக்கிரம் வாங்க அண்ணாச்சி.
சூப்பராக. ஆ பார்த்து போட தம்பி, பார்த்து போட தம்பி.
spider -Man அண்ணாச்சி, இருடா பாப்பு வந்துட்டேன் பாரு.
ம் அடட, எவ்வளோ அழகான இடம்.
பார்த்து வாங்கினே, இங்கே வழுக்குது.
சுற்றி பார்த்துட்டு ரோடை பார்க்க விட்டுட்டியடா.
என்னது வழுக்குதா? அச்சச்சோ விழுந்துட்டிங்களா? சீக்கிரம் மேலே வாங்க spider -Man அண்ணாச்சி.
ஓ அடிபட்டுருச்சு. இருங்க, நான் நான் பார்த்து நான் பார்த்து நான் பார்த்து வரேன்.
வந்துட்டேன் பாப்பா வந்துட்டேன்.
சீக்கிரம் வாங்க போகலாம் வாங்க போகலாம்.
அடுத்ததான் நம்ம Hulk மாமா வந்துக்கிட்டே இருக்காரு.
உக்காட்டா டேய்.
வேக வேகமாக பறந்து வராரு, ஓடி வராரு.
ஆ ஓகே, நம்ம அடுத்து Hulk மாமா வராரு வராரு வராரு.
டேய், நான் வண்டி ஓட்டிட்டு தாண்டா வரேன், முன்னாடி பார்த்து போடா. என்னையும் உன்ன மாதிரி விழ வைக்கலான்னு பார்க்குறியா?
வழி விடுங்க, வராரு வராரு வராரு.
நடக்காது தம்பி.
நான் தம்பிங்களா, வழி விட்டு நிற்க மாட்டீங்களா?
இதோ நான் வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஓரமாக நில்லுங்கடா. யார் வரா?
வா, சூப்பர் சூப்பர்.
Hulk வரல. சரி, இடத்துல சுற்றி பார்த்துட்டிங்களா?
எவ்வளோ அழகாக இருக்குது. அப்பப்போ இந்த இடத்த நம்ம சுற்றி பார்க்கணும்.
எப்படி இருக்குது?
எவ்வளோ அழகான மலை இருக்குது, எவ்வளோ அழகான கிணறு இருக்குது.
நம்ம போய் நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம். புரிஞ்சுதா? சீக்கிரம் சீக்கிரம். எத்தனை மட்டும் அந்த கிணத்தையே பார்ப்பீங்க? தண்ணி அப்புறம் குடிச்சிக்கலாம், வாங்க போகலாம். எப்படி கிணத்துல சுற்றி பார்த்துட்டீங்க?
சரி சரி, எப்படியோ தேங்காயெல்லாம் எடுத்துட்டோம்.
தேங்காவெல்லாம் பறிச்சாச்சு. இப்போ நம்ம லோடு கொட்டலாம்.
நல்லபடியாக எல்லாத்தையும் எடுத்து கொட்டிட்டு போகலாம்.
ஃபஸ்ட்டு கேப்டன் பாப்பா அது ஃபஸ்ட்டே கொட்டியாச்சு.
ஃபஸ்ட்டு நம்ம கேப்டனோட வண்டி போட்டோம்.
அடுத்து நம்ம கேப்டன் தான் கொட்டணும்.
கேப்டனோட பங்கு தேங்காயெல்லாம் வந்து கொட்டுங்க கொட்டுங்க கொட்டுங்க.
சரி கொட்டுங்க கொட்டுங்க.
தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க.
இந்த தேங்காய் வேறு பெரிய வண்டி எடுக்கணும்.
விழுந்துருச்சே, எடுத்து வச்சுட்டே போகலாம். பொல்லுங்க, தள்ளுங்க தள்ளுங்க, சீக்கிரம் தள்ளுங்க.
கொட்டுங்க கொட்டுங்க. ஆ முன்னாடி முன்னாடி போ. ஆ ஆ நில்லுங்க நில்லுங்க. அப்படியே பின்னாடி வந்து பார்த்து கொட்டி விடு கொட்டி விடு கொட்டி விடு.
சீக்கிரம் பின்னாடி பார்த்து பார்த்து பார்த்து. ஆ கொட்டிருங்க கொட்டிருங்க. ம் நல்லபடியாக கொட்டியாச்சு.
கொட்டியாச்சு.
அடுத்ததாக யார் எடுக்க போகிறோம்?
நம்ம கேப்டன் முடிஞ்சிருச்சு.
ஃபஸ்ட்டு நம்ம கேப்டன் எடுத்தோம். சாரி, ஃபஸ்ட்டு நம்ம குட்டி பாப்பா எடுத்தோம்.
அடுத்து யார்?
ரெண்டாவது கேப்டன், மூணாவது spider -Man அண்ணாச்சி.
அடுத்து வேறு யார்? நம்ம spider அண்ணாச்சி தான் வந்துட்டாரு வந்துட்டாரு வந்துட்டாரு.
அண்ணாச்சி காயில் ஏற்றலாமா அண்ணாச்சி?
ஓ வண்டி வந்துடுச்சு.
ஏற்று தம்பி, ஏற்று ஏற்று, சீக்கிரம் சீக்கிரம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்பைடர்.
ஆகட்டும் ஆகட்டும், ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
ரெண்டாவது அண்ணன் தூக்குங்க உங்கள் தேங்காவை.
இப்படிலாம் வேலை செஞ்சால் உன்னை வேலையை விட்டு தூக்கிடும் தம்பி, சீக்கிரம் செய்.
எல்லா லோடையும் எடுக்கலாம்.
இதோ நான் ஏற்றிட்டேன் ஏற்றிட்டேன்.
ஏற்றி வைங்க, ஏற்றுங்க ஏற்றுங்க. இன்றைக்கி spider -Man வந்து கம்மியாக இருக்குது.
ஒரே லோடு தான் வருது அண்ணாச்சி. ஏன் அண்ணாச்சி?
It's okay, நாம் இப்போ லோடு கொட்ட போகலாம்.
உடம்பு சரியில்லை தம்பி, சீக்கிரம் சீக்கிரம் தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க, சீக்கிரம் தள்ளுங்க.
தள்ளுங்க தள்ளுங்க, ஆ தள்ளுங்க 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 தள்ளுங்க.
தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க
அண்ணே இந்த பிள்ளைகளை வெட்டி போடுங்கண்ணே.
ஓ, இடத்துக்கு வந்துட்டோம்.
அடுத்த டைம் பார்த்துக்கலாம் தம்பி, சீக்கிரம் ஆட்டோ போவோம் தம்பி. சீக்கிரம் பெரிய வண்டியாக வாங்கிடணும். பின்னாடி பார்த்து பின்னாடி பார்த்து பின்னாடி பார்த்து. ஆ காய் இருக்கானே, கொட்டுங்க கொட்டுங்க, கொட்டியாச்சு.
கொட்டியாச்சு. பார்த்து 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 பார்த்து. ஆ,
அடுத்து யார்? அடுத்து நம்ம இன்னொரு ஸ்பைடர் என்னாச்சு?
சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போங்க.
இது அம்மா எத்தனை ஸ்பைடர் என்னாச்சு?
அடுத்து நம்ம இன்னொரு ஸ்பைடர் அண்ணந்து.
ரெண்டு ஸ்பைடர் இருக்காங்க. ஒருத்தர் முடிஞ்சிருச்சு, இன்னொருத்தது.
தூக்குங்க தூக்குங்க தூக்குங்க.
ஏற்று தம்பி ஏற்று, சீக்கிரம் ஏற்று. இப்படிலாம் ஏற்றுனா வேலைக்கு ஆகுது தம்பி, சீக்கிரம் சீக்கிரம்.
ஓ சூப்பர்,
ஏற்றிட்டேன்னா ரைட்டு விட. போட்டும் போட்டும் போட்டோம். பார்த்து போனேன் பார்த்து போனேன் பார்த்து போனேன்.
வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு, இடம் வந்துருச்சு.
ஆ இடம் வந்துருச்சு இடம் வந்துருச்சு. ஆ இப்போ கொட்டுங்க.
குட்டி பாப்பா அதுவும் கேப்டன், அப்புறம் spider -Man அண்ணாச்சி.
அடுத்து யாருது? எல்லாத்துக்கும் முடிஞ்சிருச்சு.
இவங்களோட பங்கெல்லாம் ரொம்ப கம்மி, அதனால் ஒரு நட ரெண்டு நட வந்துட்டோம்.
இப்போ நம்ம Hulk மாமா தான். Hulk மாமா காய் நிறையா வச்சுருக்காரு.
இப்போது யாருன்னா
ஆ சீக்கிரம் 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 சீக்கிரம். நம்ம Hulk மாமா தான். ஏற்றுங்க ஏற்றுங்க ஏற்றுங்க, தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க. ஓ சூப்பரு சூப்பர். இப்போ நிறுத்துங்க. கொட்டுங்க கொட்டுங்க, கொட்டிடுங்க கொட்டிடுங்க கொட்டிடுங்க. நம்ம Hulk மாமா அது மொதல் ரவுண்டு முடிஞ்சிருச்சு. அடுத்த ரவுண்டு வந்திருக்கு. ஏற்றுங்க ஏற்றுங்க ஏற்றுங்க, சீக்கிரம் ஏற்றுங்க ஏற்றுங்க. Hulk மாமா அது எல்லாமே பெருசு பெருசாக இருக்குது. அதனால் நாலு அஞ்சு ஆறு மட்டும்தான் ஏற்ற முடியும் இந்த குட்டி லாரியில். குட்டி லாரி வந்துருச்சு. கொட்டுங்க கொட்டுங்க கொட்டுங்க. அட கொட்டுங்க, கொட்டியாச்சு. அடுத்து மூணாவது ரவுண்டு வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. ஏற்றுங்க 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 ஏற்றுங்க. எல்லாம் பெருசாக இருக்கே, ரெண்டுக்கு மேலே ஏற்ற முடியாது போல இருக்கே. ஆ ஏற்றியாச்சு. நாலு அஞ்சு. சரி, பக்கமாக இருக்கிறதுனால அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே எடுத்துகிட்டு போகலாம். தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க, சீக்கிரம் தள்ளுங்க. அட தள்ளுப்பா, வந்துட்டோம்ல. கொட்டுங்க கொட்டுங்க, கொட்டியாச்சு. நாலு லோடு முடிஞ்சது, அஞ்சாவது லோடு வந்துருச்சு. Hulk மாமா அது ரொம்ப பக்கன்றதுனால சிரமம் இல்லாமல் போச்சு. Hulk மாமா அது மட்டும்தான் நாலு லோடு எடுத்திருக்கோம். என்ன ஏண்டா சாச்சிங்க, பார்த்து எடுத்துகிட்டு போங்கடா. தள்ளுங்க. அப்பா ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். எல்லா லோடும் முடிஞ்சிருச்சு. இப்போது நம்ம Hulk மாமா தான் தேங்காயெல்லாம் வியாபாரம் பண்ண போகிறாரு.
ஆ எல்லோரும் வாங்க. இந்த இடம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லோரும் சூப்பராக என்ஜாய் பண்ணோம். அவங்கவுங்க திறமையை காட்டினோம். கேப்டன், spider -Man அண்ணாச்சி, Hulk மாமா, நம்ம குட்டி பாப்பா, ஆல்மோஸ்ட் எல்லோரும் ஹாப்பியாக இருந்தோம். நீங்களும் ஹாப்பியாக இருந்தீங்களா? சந்தோஷமாக இருந்ததா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.